ஸோ இந்த ஏரியா கிளியர் பண்ண போகிறேங்க. பெரிய பெரிய ட்ரீ எல்லாம் இங்கே தான் வைக்க போகிறேன் நான். என்னென்னமோ கிடைக்குதுங்க. பழைய ரொம்ப நாளைக்கு முன்னால் என்னென்ன தாரம் வந்தா இல்லை, ஏதோ தாரம் வந்துச்சுங்க. ஸ்க்ரூஸு, நெயில்ஸு எல்லாம் கிடைக்குது இப்போ தான். எவ்வளோ பாருங்கள், இது like it looks like a mother lode. எவ்வளோ வளர்ந்துக்குது பாருங்கள் இதில். இந்த ஒரு சின்ன ஸ்டெம்மில் சூப்பராக இருக்கு. நல்லா ப்ளம்பியாகவும் இருக்குது. பறவை மா- பறவை மாதிரி தாங்க இது. இது ஸ்லக்கெல்லாம் சாப்பிட்ட மாதிரி இல்லை, பட் நல்லா பழுத்திருக்கு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் London Vivasayi. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது London இல் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக gardening ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் allotment இல் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட்டுங்க, ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. நல்லா ரெஸ்ட் எடுத்து கிஸ்ட் எடுத்து இப்போ தான் வந்திருக்கேன் அலாட்மெண்ட்டுக்கு. அது ஒரு நாள் முன்னால் நான் தான் ஊர்லேருந்து வந்து நெக்ஸ்ட் டேவே எங்கள் வீட்டுக்காரம்மாவை கூட கூப்பிட்டு வந்தேங்க. இதெல்லாம் ஃபுல் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பீன்ஸ் எல்லாம் நல்லா பெரிய பேக்கெட்டில் ஹார்வெஸ்ட் பண்ணின்னு போயிட்டோம். அப்போ கூட இன்னும் இருக்குது நிறைய. நல்லா இருக்கு பாருங்க புது பீன்ஸ். எடுத்துன்னு போய் எங்களால் சாப்பிட கூட முடியாது. இவ்வளோ ரெண்டே பேர் தான் இருக்கிறோம். பசங்க இந்தியாவில் இருக்கிறாங்க. ஸோ அதுதான் சாப் பண்ணி க க்ளீனாக கட் பண்ணிட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் போட்டேன். இன்றைக்கி மெயின் வந்ததே நான் வேலையை முடிச்சுன்னு சீக்கிரம் வந்துட்டேன் இன்றைக்கி க்ளோஸ் பண்ணின்னு. ஸோ இந்த ஏரியா கிளியர் பண்ண போகிறேங்க. பெரிய பெரிய ட்ரீ எல்லாம் இங்கே தான் வைக்க போகிறேன் நான். ஸோ மாதுளம்பழம் இருக்குது, அதை அங்கே வைக்க போகிறேன். எல்லாம் ப்ராடாக வளர்ற இதுங்க, ஷ்ரப் மாதிரி ப்ராடாக வளர்றதுங்க. அண்ட் then பேலீவ்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஸ்பைஸ் ஹர்ப் ரேக் பக்கத்தில் இங்கே எங்கே வச்சிருவேன். So this whole area will be clear now. அதே மாதிரி கொஞ்சம் டீவீடிங் பண்ணோம். ஏன்னா நிறைய வீடுங்க வந்துட்டு இருக்குது, களைகள் நிறைய களைகள் வந்துட்டு இருக்கு. களைகளா கிளைகளா திரும்ப போய் செக் பண்ணோம். அப்பப்போ மறந்துடுறேன் நான் அந்த tamil வேர்டை. இது ஏன் காஞ்சிச்சின்னு தான் தெரியலையே. இப்போ நல்லா காய் விடுற டைமில் எதுக்குப்பா காயிற நீ? நல்லா இந்த தண்ணி கூட ஊற்றினுங்கிறேன் தானே நான். என்னான்ட்டு தெரில. மோஸ்ட்லி ஒரு சீசன் வந்துச்சு இல்லைங்களா, அப்போ காஞ்சிட்டு போல இருக்கு. ஒரு நான் வீட்டில் ஊரில் இல்லாதப்போ ஒரு மாதிரி ஹார்டு சீசன், ரொம்ப ஹாட் சீசன் இருந்துச்சு, அப்போ காஞ்சிச்சு போல இருக்கு. எனிவே, ஸோ அந்த மாதிரி தான் எடுத்துன்னு போன வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டோம். இன்னைக்கு மத்தியானத்துக்கு பீட்ரூட்டு நூக்கல் போட்ட ஃப்ரைட் ரைஸு, அப்புறமா மட்டன் குழம்பு வித் பட்டாணி, அது இதெல்லாம் போட்டு பட்டாணி ப்ராட் பீன்ஸ் கூட ஒரு செட் எடுத்துன்னு போயிட்டோம். ஸோ அதெல்லாம் போட்டு இன்றைக்கி மதியானம் நல்லா சாப்பிட்டோங்க. It's was good. நல்லா ஃப்ரெஷ் ப்ரொடியூஸ், அது ஒரு தனி திருப்தி, ஃப்ரெஷ்ஷாக நம்மளே வளர்த்து சாப்பிட்றது. Anyway, so I will start my work. இன்னைக்கு மத்தியானம் தங்காலன் பார்க்குற மாதிரி, தங்காலா தங்காலன் தங்கலான் பார்க்குற மாதிரி பிளானு. அதுக்கு சீக்கிரம் முடிச்சுட்டு போகணும். எட்டரை மணி ஷோ. இந்த ஃபிக் ட்ரீ நல்லா வளருது. ஆக்சுவலி ஒரு குட்டி கூட போட்டு இருக்கு. ஒரு குட்டி ஃபிக் பார்த்தேன் நான். எங்கே பார்க்குறேன்? அங்கே இருக்கு பாருங்க. There you are.
ப்ரௌன் டர்க்கின்னு வாங்க. அது ப்ரௌன் ஆகிட்டு போட்டு எடுத்து பிச்சு சாப்பிட்லாம். பேர் டர்க்கி, ப்ரௌன் டர்க்கி. இந்த இடம் தாங்க. டேபிள் தூக்கி பிளாட்ஃபார்மில் போட்டேன் மேலே. இந்த டைனி கார்னர் தாங்க ஃபுல்லாக நல்லா பெரனியல்ஸ் போடலான்னுக்கிறேன். These are the perennials. இது வந்துட்டு பொமோகிரனட்டு, மாதுளப்பழம், இது பே லீவ்ஸு, பிரிஞ்சி இலை. இது ஏதோ கொஞ்சம் நஞ்சம் கோஜி பெரிஸ் வளர்ந்துட்டு இருக்காங்க. Is okay. அது கோஜி பெரிக்கு செப்பரேட் ஏரியா வச்சுட்டு இருக்கிறேன். And this is apple tree. சொன்ன ஒரு வாட்டி ஒரு காலத்தில் ஞாபகம் இருக்குங்களா? நான் கார்ன்வாலுக்கு போயிருந்தப்போ ஒரு ஆப்பிள் ட்ரீ ஆப்பிள் வாங்கினோம் ஒரு லோக்கல் ஸ்டோரில். அந்த சீடை போட்டேன், ஒரு சும்மா ரேண்டமாக போட்டேன். அது பார்த்தா வளர்ந்துச்சு. ஒரு ரெண்டு லோக்வாட் ட்ரீ இருக்குது. Loquat is exotic pear from Japan. அது ஒரு ரெண்டு வைக்கலான்னு இருக்கிறேன். கிளியர் பண்ணிட்டேங்க. நான் கிளியராக தெரியுது பாருங்கள். ஆக்சுவலி நிறைய பிளாஸ்டிக் ஜங்க் நிறைய இருந்துச்சுங்க. அண்ட் ஸ்லக்ஸுங்களது மெயின் ஹைட் அவுட்டே இந்த ஏரியா தான் பழகுதுங்க. ஒரு ஒரு பிளாஸ்டிக் எடுக்க பார்த்தாலும் அப்படியே பத்து பதினஞ்சு ஸ்லக்ஸுங்க எல்லாம் எஸ்கேப் ஆகிறாரு பாருங்க. இதுவும் பெரிய பெரிய ஸ்லக்ஸுங்க. இதுதான் அவங்களது மெயின் பார்ட்டி ஜோன் பழகுது, கண்டுபிடிச்சிட்டேன் நான். போதும் பாருங்க, இங்கெல்லாம் கூட இதுதான் மெயின்லி கேங் லீடர் பழகுது, எஸ்கேப் ஆகிறாரு. நிறைய இருந்துச்சுங்க எல்லாம். இப்போ கொஞ்ச நேரத்தில் எஸ்கேப் ஆயிடுச்சு. And then I collected them as well. எல்லாத்தையும் ம மண்ணில் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி அங்கே ஜங்க் ஏரியா சேர்த்து வச்சுட்டு இருக்கிறேன். போகிறதுக்கு முன்னால் எல்லாத்தையும் தூக்கின்னு போய் பின்னில் போட்டு போகணும். என்னென்னமோ கிடைக்குதுங்க. பழைய ரொம்ப நாளைக்கு முன்னால் என்னென்ன தாரம் வந்தா இல்லை, ஏதோ தாரம் வந்துச்சுங்க. ஸ்க்ரூஸு, நெயில்ஸ் எல்லாம் கிடைக்குது. இப்போ தான் நல்லா இருக்குதுங்க இந்த ஏரியா. எனக்கு தெரியாமே நல்லா ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் பதரில் ஒரு குத்து மதிப்பாக இந்த ஸ்ட்ரைட் லைனாக வரும் இப்படின்னு நினச்சின்னு தான் போட்டேன் நான். பட் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாருங்க. பாருங்க, நல்ல ஏரியா இது. ஸோ இது மட்டும் நான் ஷீட் போட்டு கவர் பண்ணிட்டேன்னா அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு பிளான்ஸுங்களை ஸ்ட்ரைட்டாக போட்டு வளர்த்துடலாங்க. அதெல்லாம் நோண்டி எடுத்துருவேன். நிறைய இது இருக்குது வேறு, என்ன பேர், பிளாக்பெரி புஷ்ஷஸ். ஸோ இது இருக்குது பாருங்கள். இதுங்கெல்லாம் இதெல்லாம் பிளாக்பெரி புஷ்ஷுங்க. இது அதெல்லாம் கூட கட் பண்ணி எடுத்தேன். பட்டு அது வளர்ந்துட்டே இருக்கும். ஸோ நோண்டி எடுக்கணும் இப்போ. I got to start digging and then சமமாக பண்ணிவிட்டு I will start planting those. கொஞ்சம் நோண்டி எடுத்தாங்க பாருங்க. ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு, ரொம்ப கல்லுங்க. இவ்வளோ தான் நோண்டி பாதி கூட இல்லை. இது ஆக்சுவலி பார்க்க போனால் ஃபுல்லு இந்த grand scheme of things it was like just close to half. அதுவே அப்படியே பெண்டு நிமிந்துச்சுன்றாங்களே, அதுவே நோண்டி நோண்டி அப்படியே அது இது ஹெவி இதுதான். இந்த ஃபோர்க் தான் யூஸ் பண்ணேன், ஹெவி ஃபோர்க்கு. அப்போ கூட வாஸ் ரியலி ஹார்டு. எனிவே, எனக்கு டைம் ஆச்சு மூவி பார்க்கறதுக்கு. At go home now. Take care. Seventeenth August twenty twenty four Saturday. Shopping கிப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு ஒரு செவன் ஓ கிளாக்லாம் வந்துட்டேன். ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் இங்கே தான் இருக்கிறேன். ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனாங்க. இந்த மெயின் ஒர்க் வந்துட்டு இன்றைக்கி வந்தது வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு சரி, நோண்டி எடுக்கலாம் தான் இந்த பாகம். கம்ப்ளீட்டாக இப்போ தான் நோண்டி எடுத்தேன். அஹ் இது மட்டும் நோண்டிட்டு இருக்கேன் இப்போ. இந்த end- இந்த பவுண்டரி மட்டும் நோண்டிட்டேன். ரொம்ப கஷ்டங்க. ஓ my God, இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜங்க்கு பாருங்கள். எல்லாம் ஜங்க்கு எல்லாம் அங்கேருந்து எடுத்தது இன்னும் இருக்குது நிறைய. நான் அது கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். பட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு நோண்டி எடுக்கிறதுக்குள்ளேயோ அப்பா ரொம்ப கெட்டியாக இருக்குது. நல்லா மழை வர டைமில் பண்ணியிருந்தா நல்லா இருந்துச்சுன்னு தோணுது. ஆனால் அது அங்கே அங்கே ஒரு பெரிய பிளாக்பெரி ரூட் இருக்குங்க, எடுக்க முடியல அவ்வளோ ஈஸியாக. நோண்டி எடுக்கணும் போல இருக்கு ஃபுல்லாக. ஃபஸ்ட்டு இதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அப்புறமா தான் பண்ணணும் அதை. ம், அந்த இதை பிச்சு எடுத்துட்டாங்க. எப்படி இருக்குது பாருங்க. ஐயோ, க்ளவுஸ் போடாமல் தொடணுமே தப்ப. இருங்க காட்டுறேன். This is what was there in there. அப்போ கூட ஃபுல் ரூட் எடுக்க முடியல, பட் இவ்வளோ போதும். This is the main பாகம். இதுதான் இது இந்த இந்த இதுதான் மெயின் ரைசோம் பண்ணுவாங்க பாருங்க, அதுதான் அந்த பாகம் தான் இது. ஸோ எவ்வளோ பாருங்க, இது like it looks like a mother lode. எவ்வளோ வளர்ந்துக்குது பாருங்க இதில். இந்த ஒரு சின்ன ஸ்டெம்மில் it has been throwing out so many branches out. So இத்த இப்படி பிச்சு போட்டால் தான் உண்டு, இல்லைனா இது வளர்ந்துனே இருக்கும். இந்த ரூட்டுங்க இருக்கு, இந்த ரைசோம் இந்த ரூட் இருக்க ஸ்ட்ரக்சர் இருக்கிற மட்டும் it doesn't matter how how much you cover up, வந்துட்டே இருக்கும். கஷ்டம் ஆச்சு கொஞ்சம் பிக்கிறது, but yeah, finally out now this patch. ஒரு ரெண்டு மூணு இருக்குது சின்னது, சின்ன சின்ன பார்ட் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு இங்கே இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. அதையும் ட்ரை பண்ணுறேன் இப்போ போய் எடுக்கிறதுக்கு வெளியே. என் இதுவே பெண்ட் ஆயிடுச்சுங்க, காட்டுறேன் இருங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அது. ம், பாருங்க எந்த லெவலில் இருக்குது பாருங்க. மிடில் ஃபிங்கர் காட்டுற அளவுக்கு பெண்ட் ஆயிடுச்சு. This is the level. ரெண்டு நாளாக ஓடிட்டு இருக்கு இந்த வேலை. எல்லாம் தான் கிளியர் பண்ணிட்டேங்க, ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டேன். இப்போ பிளான் பண்ணுறது தான். எல்லாம் ரப்பிஷ் எல்லாம் இங்கே சேர்ந்துக்குது பாருங்க. இந்த ட்ரை ட்விக்ஸு எல்லாம், and then some more rubbish there. அப்போ கூட இன்னொரு கொஞ்சம் ரப்பிஷ் இருக்குது. இப்போ நேற்று நைட்டு பண்ணியிருந்தப்போ சரியாக தெரில. கொஞ்சம் பிளாஸ்டிக்கு கிளாஸ் பீசஸ் எல்லாம் இருக்குது. அதுங்களெல்லாம் கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிட்டா this whole area can be செடிங்களை பிளான் பண்ணிடலாம் இப்போ. So yeah, that's what I will do now. Other than that போகிறதுக்கு முன்னால் தண்ணி ஊற்றிட்டு போயிடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஹோல் டே நல்லா காஞ்சிச்சு வெயிலில். They will need a bit of water. ஓ, நல்லா பெருசாக ஸ்ட்ராபெரி விட்டு இருக்குங்க. Oh my God, look at the size of this. சூப்பராக இருக்கு. ஓ, நல்லா ப்ளம்பியாகவும் இருக்குது. Wow, this is really worth இட்ங்க. சரியாக இருக்குது சைஸு. இந்த கூட இருக்குது நல்லா. அதுக்குள்ளே ஏதோ ஒரு நாதாரி வந்து கஷ்ட போயிருக்கு. சரி, அவங்க அதை சாப்பிட்டோம், நான் இதை சாப்பிட்றேன். அதெல்லாம் கடிப்பாங்க தான், என்ன பண்ணுறது? Belongs to them more than me. Anyway, I'll get on with some work. Thank you Mister Allotment for this. இவரும் நல்ல பெரிய சைஸ் ஆகுறாரு. இதை கட் பண்ணி எடுத்து தான் பண்ணுவேன். ஏன்னா இது இன்னும் ரெண்டு வீக் தாங்காது, நான் வர மாட்டோம். சன்செட் ஆயிடுச்சுங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி இங்கேயும் ரெ- வேலையெல்லாம் ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு ரெண்டு அடி கேப்பில் பன்னெண்டு அடி இருந்துச்சு இங்கேருந்து இது மட்டும், இந்த எண்டு மட்டும். ஸோ ரெண்டு ரெண்டு அடி கேப்பில் அஞ்சு வச்சிருக்கிறேன். இது பன்னெண்டாவது அடி இந்த பைலில் வருது, இந்த ரபிஷில். ஸோ அது மேலே வைக்க முடியாது எப்படி இருந்தாலும், because I will need the space to walk. So எல்லாமே டூ டூ ஃபீட் கேப்பில் இருக்குது. கொஞ்சம் அந்த பா மாதுளம் பழம், பொமோகிரானேட்டு கொஞ்சம் பொதார் மாதிரி வர்றோம் வளரும். And rest of them are all like டாலாக வளர்கிற மாதிரி. அந்த பே பேர் இருக்கு இல்லைங்களா, இந்த பேர் அந்த மாதிரி வளர்கிற லெவல் அது. ஸோ இங்கே பே லீவ்ஸ் வச்சுட்டு இருக்கிறேன். So this is pomegranate, apple ஒரு பொமோகிரானேட். சென்டரில் ஒரு கேப் இருக்குங்க, இன்னும் நோண்டல அது நான். அதுக்கு அங்கே இது வைக்க கும்கோ இது லோக்காட் வைக்கலான்னு இருக்கிறேன். லோக்காட் இஸ் நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், Japanese pear, but like it's very sweet and ஒரு மாதிரி லைக் நல்ல டேஸ்ட் அது, different taste. It's like a unique taste, you can't like equate it to anything else. So அது கூட like we can train it to grow up and then spread out. Maybe at some point of time இங்கே ஷெட்டு போட்டேன்னா ஒரு பவுண்ட்ரி மாதிரி போட்டு, there is a chance அந்த பவுண்ட்ரியை பிளாக் பண்ணுறதுக்கு I might grow some creepers like கிரேப்ஸோ இல்லை பேஷன் ஃப்ரூட்டோ எதனா ஒன்று. அந்த இது வெறும் அந்த ட்ரெலிஸ், அந்த பவுண்ட்ரி இருக்கு இல்லைங்களா, அந்த ட்ரெலிஸ் மேலே வளர்க்க கொடி மாதிரி வளர்த்து விட்ருவேன். ஸோ that it அங்கே இங்கே எங்கன்னா உட்காந்துக்கிறப்ப it will it will give us some privacy and also act as a natural barrier for any இது விண்டு. இன்னொரு விஷயம் என்னன்னா, that is what it took took some டைம்ங்க. இந்த பொமோகிரானட்டு ஒன்று ஒன்று தான் வச்சேன் நான் இப்போத்துக்கு. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று. பட் இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா, I don't know what magic happened here. நான் சும்மா சீட்ஸுங்களை அப்படியே தூவி விட்டேன், பார்த்தா எல்லாமே முளைச்சிட்டு இருக்கு. ஸோ I can like ரேண்டமாக கவுண்ட் பண்ணதுக்கு டுவெல் இருந்துச்சு, அதில் ரெண்டு வச்சிருக்கேன். ஸோ என்ன பண்ணலாங்கிறனாக்கா இதுங்களால இண்டிவிஜுவல் பண்ணிடுறது பெஸ்ட். ஏன்னா இது நல்ல பொதார் மாதிரி வளரும். And then if they are like in close proximity to each other, நல்லா கிராஸ் பாலினேஷனில் ஆகி நல்லா செடி விடும், பழம் விடும். ஸோ அதுக்கு தான் நான் அதை செப்பரேட் பண்ணிடலான்ங்கிறேன். டுவெண்ட்டியத் ஆகஸ்ட்டுங்க, டியூஸ்டே. டே லன்ச் டைமில் வாக் பண்ணலான்னு வந்தேன். அப்படியே allotment விட்டு இருக்க முடியுமா, அப்படியே இந்த பக்கம் வந்துட்டேன். வந்து பார்த்தாக்கா ஏதோ பழுத்துக்கிற டொமேட்டோவை பாருங்கள், ஏதோ கடிச்சி வச்சிருக்கு. பறவை மா பறவை மாதிரி தாங்க இது. இது ஸ்லக்கெல்லாம் சாப்பிட்ட மாதிரி இல்லை, பட் நல்லா பழுத்துருக்கு. இருக்கிற ஒரு நாலஞ்சு இதுங்களை இன்றைக்கி வந்து ஈவினிங் எடுத்துகிட்டு போயிடலான்னு இருக்கிறேன். இவரை கூட கா எடுக்கணும். இவர் கொஞ்சம் ஓவராக தான் பெருசாகிட்டார் இவர். நல்ல சைஸு, என் கைய கையளவு இருக்குங்க அது. ரைட், வந்த வேலையை பார்க்கலாம். இன்றைக்கி ஆக்சுவலி வந்ததே நான் கொஞ்சம் இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணலாம் தான், கிளியர் பண்ணலான்னு பண்ணால் தான் உண்டு. ஸோ டொமேட்டோவை இங்கே வச்சுட்டு ஈவினிங் வந்து எடுத்துக்கலாம். இப்போ கூட ஸ்லக் வந்து பார்த்துருக்குறாரு, நான் புதுசாக வச்சுக்கிறாங்களே என்னது இதுன்னு. இப்போ வெயிலுக்கு காஞ்சிட்டு இருக்கிறாரு. இந்த ஒரு சோளம் ரெடி ஆகிட்டு இருக்குன்னு தோணுது எனக்கு. இன்னைக்கு ஈவினிங் வந்து அத்திய பிச்சுன்னு போயிடுறேன். எப்போ இந்த இது இருக்கு இல்லைங்களா, எப்போ இது ரொம்ப டார்க் கலர் ஆகுதோ ட்ரை ஆகி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் சோளம். பாருங்கள், வெட்டி பார்க்குற லெவலே நல்லா இருப்பாருங்க. ஸோ ஃபுல் இது அப்படி தான் இருக்கும். கத்திரிக்காய் கூட நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, சின்ன சின்ன கத்திரிக்காங்க.
அந்த வேலையை முடிச்சிட்டேங்க. இது பாருங்க, இந்த loquat tree tree is inside the soil. அதே மாதிரி மாதுளம் பழம். இந்த other thing I did was எல்லாத்தையும் செப்பரேட் செப்பரேட் பாட்டில் பண்ணி போட்டேன். ஸோ இதெல்லாம் மாதுளம் பழம் தான். இது ஒண்டி மோஸ்ட்லி கோஜி பெரின்னு தோணுது. எப்படியோ அப்படி இப்படி அப்பி தப்பி வளர்ந்துனுக்குது எங்கேயோ. But I leave it there. So அது ரெண்டு இருந்துச்சுல லோக்காட்டு, அதை பிரித்து ஒன்று செப்பரேட்டாக வச்சுட்டேன். பார்க்கலாம் இருங்க. இதில் அந்த கிரவுண்டில் வச்சுக்கிறதுல என்ன ஒரு ஃபெயிலியர் ஆச்சுன்னா அதை பிடுங்கி இதுங்களில் என்ன ஒன்று போட்டுருவேன். And then if at all I have some few few more இல்லைங்களா, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்துருவேன், இல்லை ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸில் போட்டுருவேன். யாருன்னா வந்து ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு எடுத்துன்னு போவாங்க.